இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டில் செய்கிற ஒரு ஸ்பெஷலான உக்கரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பாசி பருப்பு வச்சு செய்வாங்க. நம்மளும் இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு இரும்பு கடாயில் வந்து ஒரு கப் நிறையா வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு அதே கப்பில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதே கப்பில் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அதே கப்பில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து நெய்யும் எண்ணெயும் பாதி பாதி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இப்போ ரவை வந்து அரை கப் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் வந்து தேங்காய் துருவல் வந்து அரை கப் எடுத்துட்டு அதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அதுலேயே வந்து ரவையும் தேங்காயும் நம்ம சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற வெள்ளைப்பாகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நெய்யும் மீதி இருக்கிறது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி வந்து நான் வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இனிப்பு எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக உப்பு லைட்டாக சேர்த்துட்டு ஏலக்காய் பவுடரும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டியில் எடுத்திங்கன்னா தானாக விழுகணும். அதுதான் கரெக்டான பதம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒன்று. சாயந்தர நேரத்துக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இது வந்து 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you.